மக்களே, நான் உங்கள் ஜெனி. இன்றைக்கி என்னென்னா என்ன மீன் பார்த்தீங்கன்னா, இது வந்து தோடு கனவா. இந்த தோடு கனவா வந்து செம்மையாக இருக்கும். ரோஸ்ட் வச்சோன்னா கிரேவி மா கிரேவி வச்சாங்கன்னா சூப்பராக இருக்கும். இதுதான் என்ன நான் கிரேவி வச்ச போகிறேன். பாருங்கள், அந்த தோட்டு கனவா உள்ள மை எல்லாம் அப்படியே இருக்குது. வாங்க இப்போ எப்படி பாருங்கள், எப்படி அழகாக இருக்குன்னு. இது வந்து தோட்டு கனவா, அந்த கனவாக்குள்ளே இருக்க தோடு. இது வந்து யூஸ் பண்ண மாட்டோம். வீடியோ காட்டணும்னால அதை எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து அந்த அதுக்குள்ளே இருக்க பல். இது வச்சு இந்த பல் வச்சு தான் சாப்பிடும். இதை வந்து எடுக்க மாட்டேன், வீடியோக்காக தான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், தோட்டு கனவா உள்ள தலை இது யூஸ் பண்ணுவோம். இது வந்து கிரேவி மாதிரி சூப்பராக வச்சலாம். இது வந்து கனவா உள்ள சதை. இதில் எல்லாம் மையெல்லாம் இருக்குது. இது இது வந்து பினிமேல் தான் நான் க்ளீன் பண்ணணும். காமிக்கலாம் சொல்லிட்டு தான் இதை எடுத்து வச்சுருக்கேன். க்ளீன் பண்ண வர பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இப்போ பாருங்கள், குட்டி குட்டியாக அழகாக வெட்டு வச்சுருக்கேன். பாருங்கள், எவ்வளோ அழகாக வெள்ளை கலரில் இருக்குது. இப்போ நம்ம இதை சமையல் பண்ணலாம். ஓகே, வாங்க. இப்போது இன்றைக்கி வந்து நேற்று நேற்றைக்கே தோசை மாவு தீர்ந்துருச்சு. சரி, அப்போ தோசை மாவு போட்டுடலாமேன்னு சொல்லிட்டு ரெண்டு கப் ரெண்டரை கப்பு அரிசி எடுத்து போட்டேன். போட்டுட்டு உளுந்து எடுத்து தண்ணி எடுத்து ஊற வச்சுட்டு ரெண்டு மூணு தண்ணி வந்து நல்லா கழுவி எடுத்துட்டு அதுக்கப்புறமா தண்ணி ஊற்றி வச்சணும். இந்த மஞ்சள் எதுக்கு போட்டிருக்கேன்னா, அந்த உளுந்து வந்து கெட்டு போகாமல் இந்த பூச்சி எந்த வராமல் இருக்கணும்னு சொல்லிட்டு தான் அதுக்குள்ளே மஞ்சள் போட்டு வச்சுருக்கேன். அதில் வந்து ரெண்டு ஸ்பூனு வந்து வெந்தயம் போட்டால் நல்லா இருக்கும். அதனால் இதில் கொஞ்சம் வெந்தயம் போட்டுட்டு ரெண்டு மூணு தண்ணி நல்லா அலசிட்டு இப்போ எடுத்து வச்சுட்டேன். இப்போ பாருங்கள், காலையில் என்ன சாப்பாடுனா கிழங்கு தான். கிழங்க வாங்கி சின்ன சின்னதாக கட் பண்ணி நல்லா அவிச்சு வச்சுருக்கேன். இதுக்கு கூட்டம் என்னதுன்னு பார்த்தீங்கன்னா கனவா கிரேவி, தொட்டு கனவா கிரேவி. நீங்கள் இந்த மாதிரி சாப்பிட்ருக்கீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். தோட்டு கனவா கிரேவியும் வச்சு நான் இன்னைக்கு காலையில் கிழங்கு தான் சாப்பிட போகிறேன். நீங்கள் என்ன என்ன காலையில் என்ன சாப்பிட்டீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அந்த கனவாவை அந்த கிரேவிக்குள்ளே அழகாக மிக்ஸ் பண்ணி அப்படியே சாப்பிடும்போது சொர்க்கமாக இருக்கும், சூப்பராக இருக்கும். நீங்கள் இதை மாதிரி சாப்பிட்றீங்கன்னா மறக்காமல் இந்த தோட்டு கனவா சாப்பிட்ருக்கீங்களான்னு கமெண்ட் பண்ணுங்கள் கொஞ்சம். அப்புறமா என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் தெரிஞ்சவங்களுக்கு எல்லாருமே ஷேர் பண்ணி விட்ருங்க. தொடர்ந்து என்னோடய சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். Bye bye, thank you.